அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எந்நாளும் பஞ்சாயத்து தான். கருணாநிதியை தன் தந்தை அளவுக்கு மதித்த திருமா ஸ்டாலினை தன் நண்பராக கூட ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக தளபதி ஸ்டாலினை தமிழக முதல்வராக்குவோம் என்று மேடைக்கு மேடை திருமா அவர்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் கூட்டணியும் அமைந்து விசிகாவுக்கு இரண்டு சீட்களையும் ஒதுக்கிவிட்டார்கள். இத்தோடு பிரச்சனை அடங்கியதா என்றால் இல்லை, இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது கொங்கு மண்டலம் எனப்படும் தமிழகத்தின் மேற்கு மண்டலத்தில் திமுக கூட்டணியினர் விடுதலை சிறுத்தைகளை மதிப்பதே இல்லை, பிரச்சாரத்திலும் சேர்த்து கொள்வதில்லை என்று பெரும் பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இது பற்றி விரிவாக பேசும் அரசியல் விமர்சகர்கள், உண்மைதான், திமுக கூட்டணியில் கொங்கு மண்டலத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மரியாதையே இல்லை எனும் புலம்பல் பெரிதாய் கேட்கிறது. காரணம், கொங்கு மண்டலத்தின் ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதிக்கும் விடுதலை சிறுத்தைகளை மையப்படுத்தி இயக்கும் சாதிக்கும் எப்போதுமே பிரச்சனைதான். சில காலங்களுக்கு முன் அந்த சமுதாய பெண்களை பற்றி விசிகவினரும் அதன் முக்கிய நிர்வாகிகள் சிலரும் மோசமாக பேசிவிட்டனர் என்று பெரும் பிரச்சனை எழுந்தது. அதே போல தங்கள் சமுதாய பெண்களை அவர்கள் கேவலப்படுத்தி சித்தரித்து விட்டனர் என்று இவர்கள் பிரச்சனை செய்தார்கள். இதனால் சாதாரணமாகவே இரண்டு சாதிக்கும் இடையில் முட்டல் மோதல் உரசல்தான். இந்நிலையில் தான் திமுக கூட்டணிக்கு திருமா முயன்றார். உடனே திமுகவில் கோலோச்சும் கொங்கு மாவட்ட முக்கியஸ்தர்கள், வேண்டாம் தளபதி, அவங்கள சேர்த்துக்கிட்டா எங்க சாதிக்காரங்களை பகச்சிக்க வேண்டி வரும் நம்ம கட்சி என்றார். இதை ஏற்க நினைத்தாலும் இதே பகுதியில் இருக்கும் விசிகாவின் வாக்கு வங்கியை கணக்கில் வைத்து கூட்டணியை ஓகே செய்து வேறு மாவட்டங்களில் இரண்டு சீட்டு கொடுத்து விட்டார் ஸ்டாலின். இதில் கொங்கு திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு வருத்தம்தான் என்றாலும் கூட நம்ம மண்டலத்தில் விசிகாவுக்கு சீட் தராத வரைக்கும் சந்தோஷமே என்று அமைதியாகினர். ஆனால் ஊழியர் கூட்டங்களுக்கோ கூட்டணி ஆலோசனைக்கோ பிரச்சாரங்களுக்கோ எதுக்குமே விசிகாவினரை கொங்கு மண்டல திமுக கூட்டணியின் மற்ற கட்சியினர் அழைப்பதே இல்லையாம். அப்படியே இவர்களாக போய் நின்றாலும் பேசுவதில்லை, வீடுகளுக்குள் அனுமதிப்பதில்லை, ஒன்று மண்ணாக டீ காஃபி சாப்பிட்டு புழங்குவதில்லை என்று பெரும் பிரச்சனைகள். இதை ஸ்டாலின் வரையில் கொண்டு சென்றும் எந்த முன்னேற்றமும் இல்லையாம். திமுக மட்டுமில்லை, அந்த கூட்டணியில் இருக்கும் வேறெந்த கட்சியுமே விசிகவினருக்கு சம அந்தஸ்து தருவதில்லை என்று புலம்பல் எழுந்துள்ளது. உங்கள் ஜாதி ஆளுங்க தான் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்க, அதனால் இந்தந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம் என்று ஓப்பனாகவே ஒதுக்கி வைக்கிறார்கள். திருமாவிடம் இது பற்றி அக்கட்சியினர் புலம்பிய போது, சமூக நீதி மறுக்கப்படுங்கிறதை எதிர்த்து தான் அரசியல் இயக்கம் ஆரம்பித்தோம். நமக்கே இந்த நிலைனா நம்ம மக்களை நினைச்சு பாருங்க, அரசியலில் ஒரு உயரம் தொடும் வரை பல்லை கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கோங்க என்று ஆறுதல் படுத்தினாராம். உண்மையில் இது மிகப்பெரிய கொடுமைதான் என்று நிறுத்தினார்கள். பெரியாரின் சுயமரியாதை கட்சி வழிவந்த திமுகவின் தலைமையில் இயங்கும் கூட்டணியில் இப்படியொரு அவலமா என்று பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் வந்து அதாவது அந்த கட்சி கொடி யாராவது வந்து பிரச்சாரம் பண்ண வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா கொடியெலாம் வச்சுருப்பாங்க. ஸோ கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால ஒரு கொடி திமுகனா அடுத்த கொடி வந்து அவங்க கூட்டணி யார், அடுத்து அவங்க கூட்டணி யார், அடுத்து அவங்க கூட்டணி யார், திரும்ப அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கட்சி கொடிலாம் பார்த்தீங்கன்னா மேலே தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ இப்படி இருக்க நிலையில தான் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்னு சொல்கிறத விட ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதில் அந்த விசிகா கொடியை மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க கழட்டிட்டாங்க. அதை வந்து அப்படியே ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.